கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். நன்றி இயேசப்பா, இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையில நீர் ஆண்டவரை கூட்டி கொடுத்த உங்களுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. We see Jesus, we see Jesus, seated enthroned in his praise, majestic and glorious, ruling victorious, Lion of Judah he reigns. And we bow down before him, praise and adore him, holy hands to his praise. We see Jesus, we see Jesus, seated, enthroned in his praise, and we bow down before him, praise and adore him, holy hands to his praise. இயேசுவை காண்போம், இயேசுவை காண்போம், துதியின் சிங்காசனத்தில். மாட்சிமை மகிமை ஆளுகை செய்யும் யூதாவின் சிங்கம் நீரே, உந்தன் முன்பாக பணிந்து பரிசுத்த கரத்தை உயர்த்தி துதித்திடுவோம். இயேசுவை காண்போம், இயேசுவை காண்போம், துதியின் சிங்காசனத்தில் உந்தன் முன்பாக பணிந்து பரிசுத்த கரத்தை உயர்த்தி துதித்திடுவோம். இயேசுவை காண்போம், இயேசுவை காண்போம், துதியின் சிங்காசனத்தில். வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் முதலாவது வசனம். இவைகளுக்குப்பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள், அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். Revelation 19 and verse 1. And after these things I heard a great voice of much people in heaven saying, Alleluia, salvation and glory and honor and power unto the Lord our God, for true and righteous are his judgments. In verse 3, and again they said, Alleluia, and her smoke rose up for ever and ever. And the 24 elders and the four beasts fell down and worshipped God that sat on the throne, saying, Amen, Hallelujah. And a voice came out of the throne saying, Praise our God, all ye his servants, and ye that fear him, both small and great. And I heard as it were the voice of a great multitude and the voice of many waters, and as the voice of mighty thundering, saying, Alleluia, for the Lord God omnipotent reigneth. மூன்றாவது வசனம். மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொண்டார்கள். மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்களிடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜபாரம் பண்ணுகிறார். இங்கே நம்ம வாசிக்கிறோம் நம்முடைய தேவனை குறித்ததான ஒரு காட்சியை யோவான் பத்முதீவில் இருக்கும் பொழுது பரலோக காட்சியை கண்டு அங்கே எப்படி தேவன் உயர்த்தப்படுகிறார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். We read how John in the island of Patmos, he was able to see the vision of heaven and how God was exalted in heaven. நம்முடைய தேவன் துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற தேவன். அதனால தான் நம்ம பாடினோம், we see Jesus seated enthroned in his praise, majestic and glorious, ruling victorious.
Lion of Judah he reigns. Actually he became a lamb for us. நமக்காக ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திலே வந்து இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று யோவான் ஸ்நானன் இயேசுவை குறித்து அவர் சொல்லுகிறதை நம்ம வாசிக்கிறோம். So Jesus became the lamb for us. He was the lamb slain before the foundation of the world, Bible says that. 13வது வசனம், இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. நமக்காக அடிக்கப்பட்டு பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிறார். அந்த சிங்காசனத்திலிருந்து ஒரு சத்தம் பிறந்தது. என்ன? நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். நம்முடைய தேவன் துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவர். நம்ம அவரை ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்திலே பணிந்து நாம் அவரை தொழுது கொள்வதற்கு அவர் பாத்திரராய் இருக்கிறார். அதனால தான் யோபுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நஷ்டங்கள் வந்தாலும் அவர் சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நம்ம ஜீவனோடு இருக்கிறதுனால தான் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா ஸ்தோத்திரம் பண்ண முடிகிறது. Let everything that hath breath praise the Lord. Whatever happens in our life, irrespective of our situations and circumstances, we are called to praise God. நம்மளால சில சமயம் துதிக்க முடியாமல் இருக்கலாம். அப்பொழுது தேவனுடைய கிருபையை நம்ம சார்ந்து கொண்டு அவர் யார் என்ற நம்ம துதிக்கிறது அவருடைய மகத்துவத்தை எண்ணி அவருடைய பரிசுத்தத்தை எண்ணி நம்ம துதிக்கும் பொழுது உண்மையாகவே ஆண்டவர் மகிமைப்படுகிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த அருமையான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அல்லேலூயா என்று சொல்லி ஆண்டவரே ஆர்ப்பரிக்கிற அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. தூதர்களோடு சேனைகளோடு சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் நாங்கள் ஆண்டவரே செலுத்தும்படியாக பரலோகத்தில் எங்களுக்கு ஒரு நித்திய வாழ்க்கையை நீர் வைத்திருக்கிறீரப்பா. எனக்கு கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று ஆண்டவர் எழுதப்பட்டிருக்கிறபடி இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச காலம் ஆண்டவரே, ஆனாலும் நாங்கள் நித்திய நித்தியமாய் பரலோகத்திலே வந்து உம்மை நாங்கள் தரிசித்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே இருந்து உம்மை துதிக்கப் போகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். அந்த நம்பிக்கையோடு கூட ஆண்டவரே இந்த உலகத்தின் வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரை வெற்றியுடன் ஓடி முடிக்க நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.